பாருங்கள், இதயம் சம்பந்தமான பலவிதமான உபாதைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இருதயம் சம்பந்தமானது, அதையெல்லாம் சரி செய்வதற்கான ஒரு முத்திரை. இதுக்கு பேர் பாருங்கள் இருதய முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரை எப்படி பிடிக்கலாம் பாருங்கள். கட்டை விரல், உங்களுடைய கட்டை விரல், அதுக்கப்புறம் நடுவிரல், மோதிர விரல், இதை கொண்டாந்து இப்படி சேர்த்திக்கிங்க. பாருங்கள், ஆள்காட்டி விரல் இப்படி மடக்கி உள்ள உள்ளுக்குள்ளே மடக்கி உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி வைத்துக் கொள்ளுங்கள். ஆள்காட்டி விரலை கட்டை விரலும் மோதிர விரலும் பாருங்கள், மோதிர விரலும் நடுவிரல் இது சேர்ந்துருக்கும். சுண்டு விரல் இப்படி நீட்டிகிட்டு இருக்கும். இதுக்கு பேர் இதய முத்திரைன்னு பேருங்க. இந்த இருதய முத்திரையை தினமும் பயன்படுத்தி கொண்டு வாருங்கள். நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ந்து தினமும் பதினைந்து நிமிடம் காலை மாலை இரண்டு வேளையும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வந்தீர்கள் என்றால் இருதயம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் வென்றுவிடலாம், ஆரோக்கியமாக வாழலாம்.
வருகிற மே மாதம் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தினமும் இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை ஆன்லைன் பயிற்சி வகுப்பாக இந்த முத்ரா தெரப்பி வகுப்பு நடைபெறும். பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் எண்ணில் அழைத்து உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள்.